ஹாய் மகளே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேக்கு மரம் இருக்கு இல்லையா? இந்த மரத்தை நம்ம அடிக்கடி அறுத்துகிட்டே இருக்கோம். பட் அது என்ன யூஸுக்கு போகுதுன்ட்டு யாருக்கும் தெரியாது இல்லையா? என்னென்ன யூஸுக்கு போகும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த மரத்தை தள்ளியாச்சு. இப்போ அறுக்குறாங்க பார்த்தீங்களா, அந்த கிளையெல்லாம் அதெல்லாம் வந்து <clears throat> விறகு காமிச்சிருவோம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கதவு ஜன்னல் அதுக்கெல்லாம் போகும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நம்ம நம்ம பாட்டு கண்ணை மூடிட்டு அறுத்துடக்கூடாது. அதுக்கு வந்து ஒரு அளவு அளவு இருக்குது. என்ன சொல்கிறதுனா, ஒரு ஒரு டோர் போடுறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த டோருக்கு எயிட் பாயிண்ட் ஃபோர் ஃபீட்டு அதுக்கு தேவை. இப்போ ஜன்னல் வை வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஃபோர் பாயிண்ட் டூ ஃபீட்டு அந்த மாதிரி இருக்குது. ப்ளஸ் வந்து இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்க பீஸ்லாம் அறுத்துட்டு அந்த மாதிரி ஃபினிஷிங்கில் தான் நம்மளால் சேல் பண்ண முடியும். Thank you.